நம்ம இந்த வீடியோ பதிவில் முக்கியமான ஒரு வேலைவாய்ப்பு செய்தியை தான் பார்க்க போகிறோம். வேலைவாய்ப்பு காலி பணியிடம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும், 24,369 காவலர் பணியிடம், சரிங்களா? துணை இராணுவ படையில். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதம் 30ஆம் தேதிக்குள்ளே விண்ணப்பிக்கலாம், சரிங்களா? எழுத்து தேர்வு பார்த்திங்கன்னா சென்னை, மதுரை, கோவை, சேலம், திருச்சி, வேலூர், நெல்லை, புதுச்சேரி இது போன்ற இடங்கள்ல வந்து நடைபெற போகுது, சரிங்களா? இது ஒரு முக்கியமான ஒரு வேலைவாய்ப்பு செய்தி. கிட்டத்தட்ட 24,369 போஸ்ட்டுக்கு வந்து வேலைவாய்ப்பு செய்தி வந்து அறிவிச்சிருக்கிறாங்க, சரிங்களா? இதுதான் முக்கியமான தகவல். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு கண்டிப்பாக இதை வந்து ஷேர் பண்ணுங்கள், சரிங்களா? இதில் பார்த்திங்கன்னா முன்னாள் இராணுவத்தினருக்கு, அது எஸ்சி எஸ்டி முன்னாள் இராணுவ பிரிவினருக்கு விண்ணப்ப கட்டணம் செலுத்த வந்து விலக்கு அளிக்கப்பட்டிருக்கு, சரிங்களா? முக்கியமான மத்திய பணியாளர் தேர்வாணையம், அதாவது ssc.nic.in, சரிங்களா? வெப்சைட்டு பாருங்கள், வெப்சைட்டு, இந்த வெப்சைட்டில் போய் நீங்கள் வந்து விண்ணப்பித்து கொள்ளலாம், சரிங்களா? முக்கியமான தகவல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு கண்டிப்பாக வந்து ஷேர் பண்ணுங்கள். உங்கள் நண்பருக்கோ உங்கள் உறவினருக்கோ இந்த தகவலை வந்து பகிருங்க. 10ஆம் வகுப்பு தான் வந்து தேர்ச்சி, சரிங்களா? குறைந்தபட்சம் 5 கிலோமீட்டர் தொலைவை 5 கிலோமீட்டர் 24 நிமிஷத்தில் ஓடி முடிக்கணும். அதே போல் பெண்களுக்கு அதோட திறன் வேறு, ஆண்களுக்கு திறன் வேறு, சரிங்களா? எல்லா டீட்டெயிலும் இந்த ரவுண்ட் பண்ணி கொடுத்துருக்கேன் பார்த்தீங்களா, அந்த வெப்சைட்டில் உங்களுக்கு இருக்குது, சரிங்களா? நீங்கள் போய் கணினி மையத்தில் விண்ணப்பித்துக் கொள்ளலாம். நன்றி நண்பர்களே. நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் வீடியோ கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை ஒரு கிளிக் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள்.